வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு முனைவர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
அமித்ஷா அவர்கள் வியாழக்கிழமை இரவு பத்தரைக்கு பிறகு சென்னை வராரு. அடுத்த நாள் இங்கே தான் இருக்க போறார். பல முடிவுகள் எடுக்கப்பட போகுது அப்படின்லாம் செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இதில் வந்து துக்ளக்கினுடைய ஆசிரியரையும் சந்திக்க போறாரு. ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே செய்திகள் எல்லாம் மீடியாக்களில் கசிய விடப்பட்டிருக்கு. எப்படி பார்க்குறீங்க சார் இந்த விஷயத்தை?
அதாவது உள்துறை அமைச்சர் அமித்ஷா வர்றது உண்மைதான். ஏற்கனவே இந்த லொக்லோக் பத்திரிகை ஆசிரியர் ஒரு ஒரு பெரிய டுபாக்கூர், எல்லாம் தெரியும். ரஜினி வீட்டுக்கு போகிறேன்றத ஆளை வச்சு கையாள் இருப்பாங்க, யார் ஆஃபீஸ் பாயெல்லாம் இருப்பாங்க, மூத்த பத்திரிகையாளர் பேரில் பேட்டிலாம் கொடுப்பாங்க. நான் வந்து ஆஃபீஸ் பாயாக இருந்து வந்தவங்க தான், வளர்ச்சி தான் அது. ஸோ அந்த மூத்த பத்திரிகையாளர்கிட்ட ஃபோன் பண்ண விட்ருவேன், தெரிஞ்ச டிவிக்கெலாம் ஃபோன் பண்ணி, அண்ணா ரஜினியை பார்க்க போயின்னு இருக்கார் அப்படின்னு. இப்போ அப்படி யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க, நான் உங்களுக்கு மட்டும்தான் சொல்கிறேன் அப்படின்னு இவங்களா கொளுத்தி போட்டுட்டு ஒரு மூணு டிவிக்கு ஃபோன் பண்ணிடுவான். அந்த மூணு டிவி ரிப்போர்ட்டர் மீதி ஆறு டிவிக்கு சொல்லிடுவான். நான் கேட்க, நான் போகிறேன், நான் போயிட்டு சொல்கிறேன், ரஜினி வீட்டுக்கு வராரு போல், இந்த பார்ட்டி ஏதோ பேச போகிறாங்கன்னு. இது ரஜினி ரஜினிக்கு தெரியுமானா தெரியாது. இந்த லொக்லொக்கு ஆசிரியரோட ஆள் அடியாள் இருக்காங்கல்ல, கையாள், இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஏற்கனவே மாமிக்கு ஃபோன் பண்ணிடுவாங்க. இருக்காரா அண்ணா, இருக்காரா அண்ணா? ஆ இருக்கார். வெளியே எதுவும் போகிறாரா? இல்லை அப்படி போகிற மாதிரி தெரில, கையில் கட்டிட்டு தான் உட்காந்துருக்கார், டிஃபன் இப்போ தான் சாப்பிட்டார், அப்படி போனாலும் ஒரு மணி நேரம் ஆகும். சரி சரி இருங்க நான் வந்துடுறேன் ஒரு அரை மணி நேரத்தில் அப்படின்னு சொல்லி சரண் வண்டி எடுத்துகிட்டு பத்திரிக்கையாரனுக்கு நான் ரகசியமாக ஃபோன் பண்ணி சொல்லி எங்களுக்கு தெரியாத மாதிரி போயிடுவாங்க. ரஜினி போனோடனே பாப்பா பிள்ளை கையிலே கட்டி டிஃபனை சாப்பிட்டு பனியனை போட்டு உட்காந்துருப்பார். உட்காந்து வாங்க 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 வாங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு. சும்மா அப்படி வந்தோம், போயஸ் கார்டன் பக்கம், மாமிக்கு ஃபோன் பண்ணேன் இருக்கேன்னு சொன்னாங்க, பார்த்துட்டு போயிடலான்னு. வாங்க உட்காருங்க அப்படின்னு. கா காஃபி சாப்பிட்டீங்களா? உடனே மாமிக்கு தான் தெரியுமே, இருக்கு நல்லா தான் மாமிக்கு காஃபி கீஃபி கொண்டாந்து கொடுப்பாப்புல. நான் ஒரு காஃபியை நக்கி குடிச்சுக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு அப்புறம் என்ன பண்ணுறேன், என்ன அடுத்த படம் என்ன இது போயிட்டு இருக்கா, எப்படி உடல்நிலை ஹெல்த் எப்படி பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப கவனிச்சுக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க வைப்போம்.
அவர் பத்திரிகை சர்க்குலேஷன் எப்படி போகுதுன்னா ரஜினி கேட்பாரா? அது
இல்லை அதுக்கே அவருக்கு தெரியும்ல பத்தாயிரம் தாண்டாது அப்படின்றது. இது சும்மா இத்து போனவங்க நான் லாபி பண்ணுறதுக்காக நடத்துகிறாங்கன்றது ரஜினிக்கு தெரியாது. இருந்தாலும் அவங்கள புகழ்ந்து பேசலைன்னா ஆப்படிச்சிருவாங்கன்றக்காக ஷோ இருக்கும்போது அதெல்லாம் போய் பேசியிருந்தார். படிக்கிறவங்களாம் அறிவாளின்னு சொல்லி பேசி அவமானப்பட்டாப்புல ரஜினி. அதனால் பத்திரிகை பற்றி கேட்க மாட்டார். அது தெரியும், பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் காப்பி மேலே சந்தா தானே, எட்டாயிரம் காப்பி சந்தாவில் போயிடும். ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் காப்பி ஓசியில் கொடுப்பாங்க கவர்மெண்ட் ஆஃபீஸ், அது இது மாதிரி போயிட்டு அப்புறம் டெல்லிக்கெலாம் அனுப்புவாங்க. அவங்களுக்கு ஹிந்தி தான் தெரியும், தமிழ் தெரியாது. இருந்தாலும் இது நம்பர் ஒன் பத்திரிக்கைன்ற மாதிரி அனுப்புவாங்க இங்கே. அப்போ இருக்க வெளியில் வரும்போது டக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரிக்கை அனுப்புனா எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு, யார் லொக் லொக்கு எப்படி உங்களுக்கு தெரியும்? கேள்விப்பட்டேன் சார். சார்னா இல்லை இல்லை ஒரு சும்மா தான் தனிப்பட்ட முறையில் தான் சந்திக்க வந்தேன், ஏன்னா சும்மா பேசிகிட்டு இருந்தோம். இல்லை நீங்கள் போய் இருபத்தஞ்சி நிமிஷமா அதை போட்டுக்குங்க, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ இவங்க என்ன பண்ணாங்க, பிரேக்கிங் போடுறாங்க.
அரசியல் குறித்து ரொம்ப தீவிரம்,
ஆலோசனை, ரஜினியை சந்தித்தார் குருமூர்த்தி, அரை மணி நேரம் ஆலோசனை, அடுத்து என்ன, அதிமுகவுடன் கூட்டணியா, பூகம்பம் வெடிக்க போகும் அரசியல் பூகம்பம்னு ஏதாவது ஒன்று யூடியூப்பில் வச்சு தம்ப்நெயில வச்சு இந்த டிவிக்காரன் பூரா பிரேக்கிங் போட்டுருவான்.
அரசியல் அரசியல் பூகம்பம்.
உடனே எல்லாரும் ஒரு ஈர்ப்பு வரும்ல, ஓ அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கார் ரஜினியை போய் பார்த்து அரை மணி நேரம் பேசியிருக்காருன்னா அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் ரஜினிக்கு இது தெரியுமானா தெரியாது. ரஜினி பாவம் குளிச்சு கிழிச்சுவிட்டு ஒரு வெளியில் போகிறதுக்கு இப்போ கையிலே கட்டிட்டு உட்காந்துட்டு ஒரு இட்லி இட்லி சார் ரெண்டு இட்லி தான் சாப்பிடுவார், சாப்பிட்டு உட்காந்துருப்பார். அவர் பேரை சொல்லி இவன் பேட்டியை கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்படி தான் அது. அதே மாதிரி இப்போ என்னன்னா அமித்ஷா வர்றது வேற ஒரு விவகாரம் தொடர்பாக பேப்பர்காரன்ட்ட என்ன பரப்பி விட்ருக்கேன், ஏன்னா இவா பேப்பர்லாம் இருக்குல்ல, இவன்ட்ட போயிருக்கான், இவரை தான் அண்ணனை தான் சந்திக்க வராரு, அண்ணாவை தான் பார்க்க வராரு, அவங்களும் பரப்பி விட்ருவாங்க நியூஸ். அப்போ இப்போ தமிழ்நாட்டில் பேப்பர் படிக்கிறவன் என்னன்னப்பா, அமித்ஷா அங்கேருந்து விமானத்தில் ஏறி தனி விமானத்தில், ஏன்னா டெல்லி போனாலே பார்க்க முடியாத ஆள், டெல்லி போனாலே பல பேர் பார்க்குறக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டால் கொடுக்க மாட்டார், அவரே ஃப்ளைட்டு பிடிச்சி வந்து குருமூர்த்தியை சந்திக்கிறாரு அப்படின்னா பார்த்துங்க எவ்வளோ பெரிய ஆள் பாருங்கள் குருமூர்த்தி இப்படின்னு கிளப்பி விட்ருக்காங்க. அது இந்த பேப்பர்காரன் பூரா போட்டிருக்காங்க. மனசாட்சியை தொட்டு எங்களை சொல்ல சொல்லுங்க, குருமூர்த்தியை பார்க்குறதுக்கு அமித்ஷா வராரு அங்கேருந்து தனி ஃப்ளைட்டு பிடிச்சி. ஒரு ஃபோனை போட்டால் ஏய் சாயந்தரம் நீ இங்கே இருக்க கொன்னே போடுவேன்னா அடித்து பிடிச்சி ஆட்டோவில் ஏறி கூட அவன் டெல்லி போயிடக்கூடிய ஒரு ஒரு டுபாக்கூரை அங்கேருந்து வந்து பார்க்குறாரு அவர். இது பூரா இவங்க கிளப்பி விடுறது, இவா பேப்பர்லேயே பரப்பி விடுறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ்லாம் போட்டிங்கன்னா அவா பேப்பர்லேயே வந்திருக்கும், வேறு தமிழ் பேப்பர்லலாம் இப்போ தமிழர்கள் நடத்தக்கூடிய பேப்பரில் வந்திருக்காது. இதெல்லாம்
அவங்க கசியை விட்டுட்ட பிறகு ஒரு சேனல் பிரேக்கிங் எடுத்தால் எல்லா சேனலும் எடுத்துருவாங்க அப்படி.
எல்லாரும் இப்போ திருநாய் ஓடுற மாதிரி தான், ஒருத்தன் ஓடிட்டான்னா எல்லாரும் ஓடுவான். ஸோ இந்த மாதிரி தான் வந்து இவருடைய ஸ்டைலு. அந்த வகையில் தான் இப்போ போயிருக்காங்க. அவர் வர்றது வேறு வேலை, அமித்ஷா வர்றது வேறு வேலைக்காக வர்றாரு. இவரோட உட்காந்து கூட்டணி ஆலோசனை பண்ணுறதுக்கு இவரெல்லாம் அவர் அப்பாட்டாக்காரா பத்தாயிரம் காப்பி ஓடுற பேப்பருக்கு எடிட்டர் சொல்லி அதையும் ஆட்டையை போட்டு வச்சிருக்க ஒரு நபரை பார்க்குறதுக்கு வருவார் அமித்ஷா. இதுதான் இந்த ஆளோடைய பவர்.
இப்போ அண்ணாமலையினுடைய அதாவது பதினொன்றாம் தேதி தான் அவர் அடுத்த நாள் நம்ம இங்கே கூட்டம் நடக்குது, மாநில தலைவர் யாருங்கிறத அஃபிஷியலாக ஏகமனதாக தேர்ந்தெடுத்ததை போல சொல்ல போகிறாங்கிறதுக்கு தான் அவர் வராரு. அண்ணாமலை இல்லைங்கிறது இர கிட்டத்தட்ட இரநூறு சதவீதம் உறுதியானதா அப்படிதான் பார்க்கப்படுது அடுத்த தலைவருக்கான அறிவிப்புகள். அப்போ மூத்த தலைவர்கள்லாம் கருத்துக்கள் சொல்கிறது அதை கேட்க வராரான்னு நம்ம பார்க்கணுமா புதிய தலைவர்?
ஏன் அவருக்கு தெரியாத கருத்து இவங்ககிட்ட கேட்டு தான் முடிவு பண்ண போகிறாரா? புரியுதா அவங்களுக்கு? அதுவும் இல்லை, இப்போ வருவாங்க சும்மா பேசிட்டு ஒரு இந்த அடுத்த கூட்டணி என்ன பண்ணலாம், செங்கோட்டையன் என்ன மேட்ரு, இது என்ன பண்ணலாம், எடப்பாடி என்ன பண்ணலாம், புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி தான் ஒரு ஒரு பேசுகிறதுக்கு எல்லார்ட்டையும் எல்லாரையும் கூப்பிட்டு அதிமுக பாஜகவில் உள்ளவர்கள்ட்ட கருத்து கேட்குறேன். ஏன்னா எல்லாரையும் டெல்லி வர சொல்லி சந்திக்க முடியாது. நம்ம ஒரு ஆள் வந்தால் போதும், எல்லாத்தையும் கூப்பிட்டு இங்கே ஹோட்டலில் கூப்பிட்டு பேசிடலாம். மொத்தமாக கூப்பிட்டு பேசும்போது ஆளுக்கு ஒரு இதாக கொடுத்து சரி பண்ணிடலான் இருக்காதான் அவர் அங்கேருந்து வராரு.
குருமூர்த்தி ஒரு ஏஜென்ட் தானே, புரியுதா உங்களுக்கு? ஒரு வீடை விற்கிறவனா நாலு புரோக்கரையும் கூப்பிடுவான்ல, இந்த மாதிரி விற்கலான் இருக்கேங்க, இவருக்கு தான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் நல்ல பார்ட்டி இருந்தால் சொல்லுங்கன்னு புரோக்கரையும் கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி அரசியல் புரோக்கரான அந்த நபரையும் கூப்பிட்ருக்காங்க, அவ்வளோதான். ஆனால் அந்த புரோக்கர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்மளை பார்க்குறதுக்கு தான் அந்த ஓனர் கார் எடுத்துகிட்டு விருகம்பாக்கம் வரைக்கும் வராரு பங்களாவை காட்டுறதுக்கு நினைப்பான். அங்கே பார்த்தா மேலும் நாலு புரோக்கர்கள் நின்றுட்டு இருப்பான்றது இந்த புரோக்கருக்கு தெரியாது. இந்த மாதிரி தான் அந்த அரசியல் புரோக்கரும் ஒன்று கூப்பிடுவாங்க கூட
பாஜக புதிய தலைவர் அறிவிப்புங்கிறது அடுத்து அவர் கீழே எப்படி வேலை செய்யணுங்கிற இன்புட்ஸ் எல்லாம் வரும்னு பார்த்துருப்பாங்க.
கொடுத்துட்டு அவங்கள இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சு தம்பியை பார்த்துங்க, தம்பி தான் அடுத்த தலைவரை வரப்போகிறாரு, அண்ணாமலைக்கு என்ன மாதிரி ஒத்துழைப்பு கொடுத்தீங்களோ அதே மாதிரி கொடுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம தான் ஜெயிக்கணும், ஜெயிச்சா நீங்கள் கூட முதல்வர் ஆகலான்னு எப்பா ஒரு பத்து இருபது பேர்கிட்ட சொல்லிடுவாங்க. அவன் பூரா நம்ம தான் முதல்வர், நம்ம இப்போ ராஜஸ்தானில் பண்ணாங்க பாருங்க, அவன் நம்ம தான் முதல்வர்னு வேலை பார்ப்பான். எல்லாத்தையும் துரத்தி விட்டுட்டு யாராவது ஒரு அழகை ஏற்றிக்கி சிஎம் ஆக்கி விட்ருவாங்க. ஸோ இதுதான் வந்து இங்கே நடக்க போகுது, இதுதான் நடக்கும். அதான் ஜெயிச்சா நீ ஜெயிக்க போகிறதும் கிடையாது, மக்கள் ஓட்டும் போட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு முயற்சி தான் இது.
அமித்ஷா வர நேரத்தில் நம்முடைய கவர்னர் போய் சந்திக்க வாய்ப்பு இருக்கா? ஏன்னா பிரதமரை போய் அவர் தான் முதல்ல கம்பராமாயண புத்தகத்தை கொடுத்து வாங்கன்னு ராமேஸ்வரத்தில் வர அந்த மாதிரி இப்போ இந்த தீர்ப்புக்கு தீர்ப்புக்கு பிறகு நான் கிளம்பட்டுமா என்னன்னு கேட்குவாங்க.
சந்திப்பார் சந்திப்பார். இல்லை அது ஃபோனில் எல்லாம் பேசியிருப்பாங்க, போட்டு அசிங்க அசிங்கமாக பே பேசியிருப்பாங்க. அது ஒரு பக்கம் இருந்தால் கூட வந்துட்டார் அப்படிங்கும்போது போய் சந்திக்க ஓனரில் எப்படியா இருந்தாலும் சந்திக்க தான் போவாங்க, சந்திக்க போவார். வரவேற்கிறக்கோ இல்லை போய் ரூமில் கூட பார்க்கலாம், அந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு.
நானா கிளம்பட்டுமா இல்லை நீங்களா அனுப்புறீங்களாங்கிறத பற்றிலாம்.
எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணுவாங்க, எல்லாம் பேசுவாங்க.
ஏன்னா எல்லாரும் இப்போ என்ன பேசுகிறாங்கன்னா, பீகாரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தினதை உச்சநீதிமன்றம் நீக்கின பிறகு அப்துல் கலாம் நானே ராஜினாமா பண்ணிடுறேன் அப்படின்னு ஒரு ப்ரப்போசலை வச்சதாகவும், மன்மோகன் சிங் அரசு வேண்டாம், அது எங்கள் தவறு தான் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு பேசினதா அந்த பழைய செய்தியெல்லாம் எடுத்து போடுறாங்க. அவர் மானஸ்தனாக இருந்தார் போயிட்டாருங்கிற மாதிரிலாம் எடுத்து
அதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, மானம் உள்ளவனுக்கும் ஒரு இது இருக்குது, மானம் இல்லாதவர்கள் ரெண்டு, இந்த உலகத்தில் ரெண்டு பேர் இருக்காங்க. நீ மானம் உள்ளவனோட போராடலாம், போராடி ஜெயிக்கலாம், நூறு பேரோட கூட மோதலாம். ஆனால் அவன் ஒரு மானம் மானம் கெட்டவன்ட்ட கூட நம்ம மோதி ஜெயிக்கிறதுன்றது கஷ்டம் அப்படின்றது தான் பேசிக் தியரியை.
பிரதமர் மோடிஜி தமிழ் மேலே மிகுந்த பற்று கொண்டவராக இருக்காருன்னு சொன்ன அண்ணா சீமான் அவர்கள் அமித்ஷா பற்றி அடுத்தது சொல்லி அவரை வர பார்க்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நிர்மலாவை பார்த்தாச்சு, அண்ணாமலையை ஒரே மேடையில்
ஆ இருக்குது, வாய்ப்பு இருக்குது. பார்த்தாச்சா அமித்ஷா பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே என்ன இல்லைன்னு கேட்டால் இல்லைன்னு சொல்லிக்கலாம்ல, அதனால் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நிர்மலா சீதாராமனுக்கு நான் போனால் உங்ககிட்ட சொல்ல மாட்டேனா அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பேசினாப்லையே தவிர நான் எதுக்கு போகணும்னு அவர் கேட்கல.
போனது தான் எங்களுக்கு தெரியுமே, நீ என்ன சொல்கிறதுன்றது தான் எல்லா பல பேர் பத்திரிகையாளர்கள் நினச்சிருப்பாங்க. நீ தான் போனது தான் எல்லாருக்குமே தெரியுமே, இது என்ன நீ உன் வாயினால் கேட்டோம் இல்லைன்ற அவ்வளோதான் அப்படி தான் வச்சுருப்பாங்க தவிர எல்லாருக்குமே தெரியும் சீமான் போய் பார்த்ததுன்றது வந்து ஊரறிந்த ரகசியம், அந்த மாதிரியான தெரிஞ்சால் ஒரு ரகசியமான விஷயம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் தான்.
ஊருக்கே அமித்ஷாவினுடைய வருகையை எடப்பாடி எப்படி பார்ப்பார் சார்? ஏன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கேட்கும்போது அவர் வந்தால் நான் எங்கே போனோம், அவங்க கட்சிக்கு அவங்க வருவார் அப்படின்னு அவர் பேசினார். இந்த முறை அப்படிலாம் எதுவும் சொல்ல வாய்ப்பு இருக்கா?
அந்த மாதிரியான வாய்ப்பெல்லாம் இல்லை. அந்த மாதிரிலாம் இனிமே ஜென்மத்துக்கும் பேச முடியாது. யார் இவர் எடப்பாடி ஜென்மத்துக்கு அந்த மாதிரிலாம் பேச முடியாது.
எடப்பாடியார்
அது ஏதோ ஒரு காலத்தில் தெரியாமல் பேசிவிட்டார். அந்த மாதிரி தான்.
அவங்க கட்சி அவங்க வராங்க, அவங்க நிகழ்ச்சி, நாங்கள் எதுக்கு போகணும்?
அதாவது நீங்கள் பதினாறு வயதில் பார்த்தீங்கன்னா மயில் வந்து சூப்பர் ஃபிகராக இருக்கும், நல்லா படிச்சுட்டு இருக்கும், அதுக்கு பயங்கர ஆஃபர் இருக்கும். அதனால் அது இப்போ வெளி வெளிநா வெளியூர் டாக்டர் கல்யாணம் பண்ணலான்னு ஆசைப்படும். அப்போ ஒரு திமிரா தெனாவட்டா சப்பானியை மதிக்கவே மதிக்காத அசிங்கமாக பேசிட்டே தெரியும். ஆனால் டாக்டரும் இல்லை, பரட்டை வாழ்க்கையை கெடுத்துட்டாங்கும்போது கடைசியில் சப்பானியை தான் வந்து தத்தை எடுத்து வளர்த்து அவனே கல்யாணம் பண்ணிடும். புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி தான் நீங்கள் அன்னைக்கு வந்து மயிலுக்கு வந்து அதிகாரம் இருந்தபோது ஆட்சி மூச்சுருந்துச்சு. இன்றைக்கி வந்து சப்பானி தான் அதுக்கு வாழ்க்கை கொடுக்கணுன்ற ஒரு நிலைக்கு வந்ததுக்கப்புறம் எப்படி சப்பானியை இது பண்ணி பேசுவோம்? அந்த பதினாறு வயதில் இதை தான் நீங்கள் இதில் பொருத்தி பார்க்கணும். அந்த மாதிரி வர அமித்ஷா வந்தாருன்னா கையில் காலில் விழுந்து தான் போகணும். ஏன்னா வாழ்க்கையே போச்சே. அந்த மாதிரியான ஒரு நிலையில தான் இருக்கார்.
இப்போ சீமான் வந்து இவங்களோட ஒரே மேடைக்கு வந்த பிறகு பிஜேபி தரப்புல இருந்து விஜயை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழிசை ஒரு பேட்டி ஆவேசமாக கொடுக்க, விஜய்க்கு என்ன தெரியும்? ஆடத் தெரியும், பாடத் தெரியும், நடனம் தெரியும், நடிக்க தெரியும், அரசியல் தெரியுமா? அவருக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு அவங்க. எச் ராஜா விஜய் எல்லாம் இன்னொன்று ஒரு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு என்ன பண்ணிட்டாரு, அவருக்கு என்ன தெரியும், பொருளாதாரம் தெரியுமான்னு அவர் ஒரு பக்கம். சீமான் இப்படி கிட்ட வந்தது
சரி, உனக்கு பொருளாதாரம் தெரியுமான்னு கேட்கலாம். இல்லை உனக்கு பொருளாதாரம் தெரிஞ்சு நீ என்னத்தை கிழிச்சிட்டேன்னு கேட்பாங்க. அடுத்து முதல்ல பொருளாதாரம் தெரியுமான்னு கேட்பாங்க, உனக்கு தெரியுமான்னு கேட்பாங்க. தெரியும். சரி, உனக்கு பொருளாதாரம் தெரிஞ்சு நீ என்ன கிழிச்சிட்ட, நீ எதுக்கு அடுத்தவங்கள சொல்கிற, நீ ஏன் ஆகாவலி அப்படின்றது கேட்டாங்கன்னா எங்கள் அண்ணன் எச் ராஜா அந்த மூஞ்சியை கொடுத்து எங்கே வச்சுக்குவார்? அந்த இது காமெடியில் சொல்லலாம். இல்லை மகனே, நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி செருப்பால் அடித்த மாதிரியே இருந்துச்சு. செருப்பால் அடித்த மாதிரி இல்லை, செருப்பால் தான் அடித்தேன் அப்படின்ற மாதிரி தான் எச் ராஜா நிலைமை.
ஜோக்கு. இந்த தமிழிசை லாஜிக்காக ஒரு பாயிண்ட் கேட்குறாங்களா, சிலிண்டர் விலை ஏறிடுச்சு நீங்கள் சொல்கிறீங்க, கச்சா என்னன்னா உங்களுக்கு என்ன தெரியுமா, சர்வதேச பொருளாதாரம் தெரியுமா? நம்முடைய பிரதமர் கருப்பு பணத்தை ஒழித்திருக்கிறார், பிளாக் மணி அவர் ஒழிச்சிருக்கார். நீங்க பிளாக்ல டிக்கெட் விற்கிறீங்க, நீங்க பேசலாமா?
ம் அது ஒரு லூசுங்க. அந்த லூசு சொல்கிறதெல்லாம் போய் நம்ம பேசிக்கிட்டு இருந்தானா வேஸ்ட். அது அவங்களே பதில் சொல்ல மாட்டாங்க. விஜய் கட்சிக்காரனே அது லூசுன்னு தெரியும், பதில் சொல்ல மாட்டாங்க
இல்லை விஜய் பிளாக்ல டிக்கெட் விற்கிறாரா? அவர் படத்துக்கு விற்கிறதுங்கிறது சரி, பிளாக் டிக்கெட் ஆசைப்படுறா அவர் எடுத்துட்டு போறாரா?
சொல்லி வேறு அது இதுக்கு தெரியுமா இல்லையா ஒரு ஆளுன்னு என்னன்னு தெரியல. இது இப்போ அந்த அம்மையார் ஒரு லூசுன்றது அவங்களுக்கே தெரியும், சின்ன பையங்களுக்கே தெரியும்.
தேட்டரில் பாப்கார்ன்லாம் விலை கூட்டி விற்கிறாங்க உங்க படத்தில் அப்படின்னு சொல்றாங்க.
படத்துக்கு படம் பாப்கார்ன் ரேட்டாக மாற்றிட்டா இருக்காங்க. இந்த எல்லாத்துக்கும் நாசகார சக்தி அவங்க தானே, நிர்மலா தானே எல்லாத்துக்கும் காரணம்.
அந்த விலை விலை கூட்டி விற்கிற பாப்கார்ன்ல கேரமல்ல போட்டால் பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டின்னு அந்த அம்மையார் தான்.
ஜிஎஸ்டின்னு போட்டது உங்கள் நிர்மலா தானே, அதுகிட்ட போயில கேட்கணும். பாவப்பட்ட விஜய்கிட்ட பாப்கார்ன் விற்கிறதெல்லாம் விஜய்க்கு எப்படி தெரியும்?
வந்து நீங்கள் வந்து புஸ்ஸி ஆனந்த் கூட படம் பார்க்க போவாப்புல தவிர பாப்கார்ன் திங்க போக மாட்டாப்புல. விஜய் படம் பார்க்க போயிருப்பாப்புல, அவரெல்லாம் என்றைக்கும் பாப்கார்ன் காசு கொடுத்துட்டு இருக்க மாட்டாப்புல. சரி, விஜய் மன்ற தலைவர் வரான்னு தேட்டருக்காரனே ஓசியில் கொடுத்துருப்பா, அதனால் பாப்கார்ன் என்ன விலைன்னு புஸ்ஸி ஆனந்துக்கே தெரியாது. இந்த அம்மா எதுக்கு சொல்லுதுன்னு, இந்த அம்மா என்ன சொல்லுதுன்னு தெரியல.
ஏன்னா ஹெச் ராஜா வந்து அவர் அவரோட பொதுச் செயலாளர் பேருன்னு ஏதோ பில்லியா பசியா என்னது அவர் பேருன்னு அவருக்கு அவர் பேர் கூட தெரியல, புஸ்ஸி ஆனந்த் பேரு. ஹெச் ராஜா சொல்ல, அவரை நீங்கள் மீடியா நண்பர்கள் தான் அழகாக எக்ஸ்போஸ் பண்ணீங்க, நான் அதுக்காக உங்களை கங்க்ராச்சுலேட் பண்ணுறேன். ஏன்னா புஸ்ஸி ஆனந்துக்கு என்ன சட்டப்பிரிவுன்னு கேட்டால் அவருக்கு தெரில.
தெரியல,
அவங்க போராடுறாங்கன்னா அது உங்களுக்கு ஆபத்து வரும்ல, நீங்கள் என்னன்னு கேட்குறீங்க, போராடுறவங்களுக்கு தெரியாதா அப்படின்றத சொன்னார். நீங்கள் போராடுறீங்களே உங்களுக்கு தெரியுமானா கடைசி வரைக்கும் சொல்லலை.
தெரியாது, அவருக்கு தெரியாது, ஓடி போயிடுவாப்புல. அந்த இதில் ஒருத்தர் சொன்னார்ல, அதனா கடவுளை பற்றி ஏதோ கேட்கும்போது சொன்னார்ல, பற்றி கும்பிட அவங்க யார் இருக்காங்க, ஆனால் ஏன் பெரியார் இருக்காருன்னு சொன்னோடனே அது இன்னைக்கு வரைக்கும் வைரலாக போயிட்டு. இந்த மாதிரி அப்பயே எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. எச் ராஜாவெல்லாம் பிரித்து பாக்ஸை ஓப்பன் பண்ணிட்டாங்க. இந்த அன்பாக்சிங் பண்ணாங்க இல்லை, இந்த ஐஃபோனெல்லாம் அன்பாக்சிங், உள்ளே என்னென்ன இருக்குது, பின்னு இருக்கும், அது இருக்கும், குச்சி இருக்கும்னு.
வாங்கி ஒன்று ஒன்று
அந்த மாதிரி எச் ராஜாலாம் என்றைக்கு அன்பாக்சிங் பண்ணிட்டாங்க, பழைய பீஸ் ஆகி போச்சு அது
ஐ சே you get அவுட்டுன்னு அவர் வெளியே போயிடும்.
போயிட்டு. ஆமாம், அந்த மாதிரியான ஒரு காமெடியன் தான் எச் ராஜா. அந்த மாதிரி இது இருக்கிறது தான் இது. இவங்கெல்லாம் இருக்கிறதுனால தான் இந்த யூடியூப்பு இதெல்லாம் ஓடி அடையுது, மீடியா ஐடியா எல்லாமே. இல்லைன்னா ரொம்ப ட்ரையாக போகும்.
ஓ,
படிக்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டான், கேட்குறதுக்கு ஆள் இருக்க மாட்டான். இந்த காமெடியன்களை வச்சு தான் வந்து ஜென்ரலாக போயிட்டுருக்கு. அதெல்லாம் இப்போ ஒரு இடத்த வந்து அந்த அஞ்சு பேர் நிரப்பினாங்க.
வடிவேலுக்கு பிறகான அந்த ஒரு இடத்த நிரப்புறது
சீமானு, எச் ராஜா, கா தமிழிசை, அண்ணாமலை, இப்படி ஆட்கள், புஸ்ஸி ஆனந்த் புதுசாக இப்போ சேர்த்துருக்கார் புது காமெடியனா.
புஸ்ஸி சார்.
ஸோ அந்த மாதிரி போயிட்டுருக்கு.
ஒரு விரிவான ஒரு இடம். உங்கள் நேரத்துக்கு போகிறதுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.